அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கொஞ்சம் நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். சீரியஸ்னால் உங்களுக்கு உதவி செய்யும் மனம் அந்த இருந்ததுன்னா உதவி பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, தெருவில் நிறையா நாய்கள் இருக்குது. அதில் யார் யாரோ வீட்டில் இருக்கிறவங்களா சாப்பாடு பக்கத்தில் இருக்கிறவங்களா போடுறாங்க. அதுவே ஒரு நாளைக்கு ஏதோ வண்டியிலையோ ஆட்டோலையோ இது மாதிரி தெரியாத சின்ன சின்ன குட்டிங்க நாய்களே ஆக்சிடெண்ட் ஆகி முடியாத ஒரு கட்டத்தில் போய் ஒரு ஓரத்தில் படுத்துக்குது. அந்த டயத்தில் வந்து தயவு செஞ்சு நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உதவி செய்யுங்க. இதில் ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன். அது ராமநாதபுரம் அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு உதவி பண்ணிக்கிட்டு இருக்குது. நேற்று தான் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சின்ன குட்டி இறந்துருச்சு, ஏதோ சைக்கிள்லையோ வண்டியிலையோ அடிபட்டு. அந்த நாய் வந்து அந்த குட்டியை சுற்றி சுற்றி மோந்து பார்த்துக்கிட்டு தூக்கிட்டு போகலான்ட்டு கவுது. அவங்க வந்து அப்போ சொன்னாங்க, அது இறந்துருச்சுடா, நீ இது தூக்கிட்டு போய் என்ன பண்ண போகிற அப்படின்னு ஏதோ சொன்னாங்க பக்கத்தில். அது அந்த வீடியோ ஷார்ட் வீடியோ, அந்த வீடியோ பார்த்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மனம் ரொம்ப ரொம்ப எனக்கு அழுத்தம் இன்ன வரைக்கும் நெஞ்சு இதெல்லாம் இந்த இடத்துல எல்லாம் இன்னும் ஒரு மாதிரி இனம் புரியாத வலின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி எனக்கு இருக்குது. எனக்கு முடிஞ்ச உதவி நான் வந்து அனுப்பிச்சி விட்ருக்குறேன் அந்த நம்பருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் ஒரே அமௌண்ட்டாக டக்குன்னு கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஒரு ஒரு நாளும் 5 ரூபா இல்லை 2 ரூபா உங்களால் முடிஞ்சது ஒரு பக்கத்தில் எடுத்து எடுத்து வச்சுருங்களேன். சில்லற காயினை ஏதோ ஒன்று 10 ரூபா, அதனால 2 3 நாளைக்கு சேர்ந்து அப்படி 30 அப்படிலாம் பண்ணாதீங்க. டெய்லி காலையில் எடுத்து எடுத்து வச்சுருங்க. அது நாய்க்காகட்டும் பூனைக்காகட்டும் இன்னும் வேறு ஜீவன்களாகட்டும் வாயில்லா ஜீவன் எதாக இருந்தாலும், எருமை மாடு அதெல்லாம் ஆடு குட்டின்னா அதெல்லாம் அவங்கவுங்க ஓனர் பார்த்துக்குவாங்க. இது வந்து தெருவில் சுற்றலாம் அனாதை மாதிரின்னு சொல்கிறோம் நம்ம, அனாதை கிடையாது அது. இப்போ நாய் எடுத்துக்கோங்க. நாய் எடுத்துக்கிட்டோம்னா பைரவர் வாகனம், அது பைரவ வாகனம் தான் சொல்கிறாங்க அது. இப்போ நம்ம நினைக்கிற அது நாய் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அது ஒரு பக்கத்துக்கு அப்படி தனியாக போயிடணும், சரி வீட்டுக்குள்ளே வந்தால் பாத்திரத்தெல்லாம் கழுவணும், வீடெல்லாம் கழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. அது முட்டாள்தனமான ஒரு வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இல்லை, முட்டாள்தனமான ஒரு வேலை. பைரவர் வாகனம் அப்படிங்கிற போது பைரவர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு காவல் தெய்வமாக தான் இருக்கார் அவர், சரிங்களா? பைரவர் தான் அந்த ஒரு தெரு முனையில் பைரவர் தான் இருப்பார். அது சில பேர்த்துக்கு தெரியாது. அந்த பைரவருக்கே வந்து இந்த நாய் வாகனமாக இருக்குங்கிற போது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். அதனால் நாய் எங்கே கண்டாலும் சரி நீங்கள் வணங்கிட்டு அதுக்கு துணூறு சாப்பாடோ இல்லை முடியாத ஒரு கடைக்கிட்டு போகிறீங்க, அப்போ கையில் வந்து சாப்பாடெலாம் எதுவும் இருக்காது, ஒரு 2 பிஸ்கட் பேக்கெட் என்னமோ வாங்கி 5 5 ரூபாயா இருக்கும், 2 10 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்கி அந்த நாய்க்கு போட்டு போங்களேன். அது வயிறார சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா நான் வந்து மனசார புரிஞ்சு நான் பார்த்துருக்கேன். நிறைய நாய்க்குட்டி அடித்து பூனைக்குட்டி ரோட்டில் முடியாமல் கிடந்துன்னா நான் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யாராவது கேட்டால் கொடுத்துருக்குறேன். ஏன்னா நான் வந்து வீட்டில் வளர்த்துறதுக்கு வந்து ரெண்ட்டுக்கு இருக்கிறேன். அது ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கிறேன். அலௌட்ஸ் இல்லை. பூனைக்குட்டி மட்டும் இருக்குது ரெண்டு. ரெண்டுமே சாவர மாதிரி நிலையில இருந்து தான் கொண்டு வந்து வச்சு வளர்த்திட்ருக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கண்ணுக்கு பட்டுச்சுன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவி, அதுக்கு ஒரு தண்ணி கொடு. வெயில் காலம் இப்போ நீங்கள் ஒரு சின்ன சின்ன பாத்திரம் இல்லை ஒரு மண் சட்டி இருந்தாலும் அங்கங்கே தெருவில் முன்னாடி இருக்குவீங்கள்ல, வீட்டுக்கு முன்னாடி வாசல், அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. வெளியில் தண்ணி ஊற்றி வெளியில் வச்சிங்கன்னா காக்கா குருவி குடிக்கும், நாய் குடிக்கும், எது வேணாலும் குடிக்கும், மாடே குடிக்கலாம். இதுக்குன்னு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மாட்டுக்கு மட்டும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற தண்ணி, கழுநீர் அது இதெல்லாம் கொண்டு வந்து மாடு வரும் அந்த டயத்தில் கொண்டாந்து வைப்பாங்க. நீங்கள் மாட்டுக்கு வச்சா மட்டும் உங்களுக்கு புண்ணியம் இல்லை. இந்த வாயில்லா ஜீவனுங்கிறது வந்து எல்லாம் ஒன்று தான். பூனை, நாய், எலியாக இருக்கட்டும், ஏதா எலி கூட விநாயகருக்கு வாகனம் தானே. இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து பாருங்களேன். ஐயோ அது வரக்கூடாது அப்படிங்க, அதுதான் மெயின் உங்களுக்கு. அதுக்கு செஞ்சிங்கனாலே அது வந்து கடவுளுக்கு செஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு அந்த அந்த மாற்றங்கள் வரும். நான் சொல்கிற கேளுங்க. நீங்கள் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக மாற்றம் கிடைக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். எது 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 சாப்பிடுதோ அது அதுக்கு அந்தந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய வருங்கால உங்களுடைய ஃபேமிலியில் வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும்ல, அது நல்லாயிருக்கும். அடுத்த பிறவியில் உங்கள் பிள்ளைகளாகட்டும் பேர பிள்ளைகளாகட்டும் அவங்களும் நல்லா இருப்பாங்க. பேர பிள்ளைல கொள்ளு பேர கொள்ளு பேத்தி அந்த மாதிரி கூட எல்லாத்துக்கும் ஒரு உறுதுணையாக இருந்து வரும் உங்களுக்கு. என்கிட்ட காசே இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படிம்பாங்க. சரிங்களா? அப்போ வந்து பொழுதுனைக்கு நீ 500 ரூவா கூலிக்கோ 400 ரூவா கூலிக்கோ இல்லை ஒரு 1000 ரூவா கூலிக்கோ கூலி வேலைக்கோ எதுக்கோ பெயிண்ட் எதுக்கெல்லாம் போகிறீங்க. சாயந்தரம் வந்து அந்த தண்ணி குவாட்ரு வாங்கி குடிக்கிறாங்கல்ல, அது 200 ரூவா 300 ரூவா போட்டு வாங்கி குடிக்கிறாங்க. உடம்பு வலிக்கானே ஏதோ ஒன்றுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும் அப்படின்ட்டு. காலையில் வேலை செஞ்சு அந்த மயக்கம்லாம் அந்த களைப்பெல்லாம் இருக்கும்ல, அது தீரட்டும் அப்படின்ட்டு. நல்லது தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த அந்த ட்ரிங்க்கு வாங்க போகிற டயத்தில் நீங்கள் 10 ரூபா தனியாக எடுத்து வச்சுருங்களேன். முன்னாடியே யோசித்து தனியாக ஒரு ஜோப்பில் எடுத்து வச்சுருங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் அப்படியே குழந்தைகிட்டோ உங்கள் மனைவிட்டோ கொடுத்துருங்க. இல்லை சப்போஸ் மனைவி கூட செய்யக்கூடாதுன்னு ஒரு மனநிலை இருக்கலாம், குழந்தைகிட்ட கொடுத்துருங்க. அவங்களுக்கு அந்த மனநிலை இருக்கும். அதனால் நீங்கள் அவங்ககிட்ட குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் அது இருக்கும். ஒரு 5 ரூபா 10 ரூபா டெய்லி நீங்கள் தண்ணி போட போகிறப்ப எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது ஒரு நாளைக்கு ஒரு உதவியாக வரும். அது ஒரு நாய் தெருநாய்களோ ஏதோ ஒரு பக்கம் இல்லைன்னா தெரு நாய்க்குட்டிகளுக்காக ட்ரஸ்ட்டு நிறையா இருக்குது. அங்கே கூட நீங்கள் பணம் அனுப்பிச்சி விட்டு உதவி பண்ணலாம். நன்றி, வணக்கம். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க நான் எதிர்பார்க்குறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் போடுங்க இதில், சரிங்களா? வணக்கம்.